நமஸ்காரம் மேடம்.
நமஸ்காரம்.
நற்பவிலேருந்து பேசுகிறேன். இந்த அவார்ட் ப்ரோக்ராம் வந்திருக்கீங்க, அதை பற்றி பதிவு பண்ணுங்க.
நான் வந்து பிஸ்னஸ் லீடர்ஷிப் அவார்டு அந்த கேட்டகரிக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலாக வந்து ஒரு 30 இயர்ஸாக எஃப்எம்சிஜி கம்பெனிஸோடு தான் நான் இருக்கேன். ஆக்சுவலாக பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் கன்சல்டண்ட்டாக இருக்கேன். Prior to that Johnson and Johnson baby care division, அதே மாதிரி சஃபோலோ ஆயில்ஸு, அதிலெல்லாம் வந்து கன்சியூமர் ப்ராடக்ட்ஸில் இருந்திருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ நிறைய பர்சன்ஸ்க்கு ட்ரைனிங், கன்சல்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக கன்சல்டன்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இயக்கத்தில் கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாளைய தலைவர்கள் தலைவிகள் 2025ங்கிற கேட்டகரியில் கூப்பிட்ருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு அவேர்னஸ் வரணும். விமன் என்டர்பிரினர் வந்து இன்னும் அதிகமாக வரணும், பிஸ்னஸில் டெவலப் ஆகணும். ஏன்னா முன்னாடியை விட இப்போ ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. பட் இப்போ ஆன்லைன்லேயே நிறைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எல்லா துறைகளும் பெண்கள் வந்து அதிக அளவுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க, அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. So I wish them all the best. இன்னும் நிறைய பெஸ்ட் விமன் வர்றதுக்கான என்ட்ரியை நம்ம கொடுக்கணும். அதுக்கான முயற்சியாக இது இருக்கட்டும். All the very best. Thank you so much for the time.
Thank you.